அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் பிரைம் கோல்டு ஹப் மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
மிதுனம் ராசி இவங்களுடைய திருமணத்துக்கு வந்து எந்தெந்த ராசிகள்லாம் வந்து கரெக்டாக பொருத்தமாக இருக்கும் மேம்?
விருச்சிக ராசிக்காரங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப பேச மாட்டாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் சரி சரின்னு கேட்டுக்கிடுவாங்க. காற்று ராசி என்பதனால நெருப்பு ராசியோட செட் ஆகாது.
நீங்க நெருப்பு ராசி செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து காற்று தானே மேடம், காற்று போய் நெருப்பு அணைக்காதா?
ம் ம் காற்று ராசினாலும் இது வந்து ஏ அறிவு இருக்கா அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. ரொம்ப கண்ட்ரோல்டாக இருப்பாங்க. அதனால வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் அவங்க. மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் இருக்காது.
இவங்களுக்கு கூட பொருந்தாத ராசி அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
தனுசை சொல்லணும்.
பா, தனுசு யார் கூடயும் ஒட்ட மாட்டாங்க போலயே.
அப்படி இல்லை, தனுசு நல்ல ராசி.
ம்.
ஆனால் அவங்கள வந்து
மிதுன ராசிக்காரர்கள் நட்பு எப்படி இருக்கும் மேம்?
நிறைய நண்பர்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கும். அவங்க இருக்கிற இடம் கலகலப்பாக இருக்கும்.
உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க முனைவர் திருமதி ராஜேஸ்வரி மேடம் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
12 ராசிகள்ல மூன்றாவது ராசி மிதுனம் ராசி. இவங்களுடைய திருமணத்துக்கு வந்து எந்தெந்த ராசிகள்லாம் வந்து கரெக்டாக பொருத்தமாக இருக்கும் மேம்?
இப்போது மிதுன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பொதுவாக அதை புதன் ராசி அப்படின்னு பார்ப்போம். இன்னொரு வகையில் பார்த்தா அதை காற்று ராசின்னு பார்ப்போம். இது புதன் என்பவன் அறிவுக்குரியவன்.
ம்.
அப்போ வந்து அவனுக்கு அந்த எமோஷ்னல் இதெல்லாம் இருக்காது. ரொம்ப கம்போஸ்டாக இருப்பாங்க, அடக்க ஒடுக்கமாக இருப்பாங்க.
ஓகே.
அப்படி தை தைன்னு குதிக்கெல்லாம் மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க. கோபம்லாம் இருக்கும், அதை காட்டுற விதம் வந்து ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும்.
ம்.
ரொம்ப நாசூக்காக கோபத்தை காட்டுவாங்களே தவிர ஏ அறிவு இருக்கா அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க எடுத்தெடுப்பில். இப்போ சிலர்லாம் வண்டி மோதின உடனே டப்புன்னு ஒரு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க ரோட்டில்.
ஓகே. ஆமா. ம்.
மிதுனமோ கன்னியோ அப்படி யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படியே கோவம் வரும், அப்படியே பார்த்துட்டு பார்த்து வரக்கூடாதா அப்படின்வாங்க. அவங்க பார்த்து வரக்கூடாதான்னு சொல்கிறது தான் அவங்களுடைய அதிகபட்ச கோபத்தின் வெளிப்பாடு.
ம்.
அப்புறம் அந்த இடத்த விட்டு தாண்டினோன்னு லூசு பயலு கண்ணு மண்ணு தெரியாமல் ஓட்டுறாங்கன்னுவாங்க.
ம்.
ஆனால் நேருக்கு நேர் பேசும்போது ரொம்ப கண்ட்ரோல்டாக இருப்பாங்க.
ம். ஓகே. ஆ.
ரொம்ப கண்ட்ரோல்டாக இருப்பாங்க. அதனால வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் அவங்க.
ம்.
ஏன்னா கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சவன் தானே மனுஷன். அதானே அவனுடைய பகுத்தறிவு.
ஆமா.
ஆறாம் அறிவு அவனுக்கு என்ன சொல்லி கொடுக்கும்? பசிச்ச உடனே எங்கேயாவது யார் வீட்லையாவது சாப்பாடு இருந்தா, இது யார் சாப்பாடு, சரி யார் தான் இருந்தால் நான் சாப்பிட்றேன் எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்.
அது மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் கிடையாது.
ஆமா.
அப்போது தனக்கு அப்படின்ற அந்த ஒரு கண்ட்ரோல் வேணும். அந்த மனசை கட்டுப்படுத்த தெரியணும், ஆசைகளை கட்டுப்படுத்த தெரியணும். அவன் தான் சிறந்த மனிதன். அதுதான் மனிதனுக்குரிய பண்பு. இன்னொன்று, தனக்கு அடுத்த ஆளுக்கு சாப்பாடு இல்லைன்னா தாங்கிட்ட இருக்கிறத கொடுக்கணும்.
ம்.
அது இன்னும் கொஞ்சம் மனித நேயம்ன்றோம். இந்த புதன் ராசிக்காரங்க அந்த மாதிரி ரொம்ப கண்ட்ரோல்டாக இருப்பாங்க. அவங்க எதையும் அறிவால் யோசித்து செய்வார்களே தவிர உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவுக்கும் வரமாட்டாங்க.
ஓகே.
அதனால அவங்கெல்லாம் லவ் பண்ணால் கூட டக்குன்னு மேஷராசி மாதிரி நான் எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோமா அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. அவங்க கவனிப்பாங்க கவனிப்பாங்க கவனிப்பாங்க. 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம், 5 வருஷம் கூட அந்த குரூப்லேயே அந்த பொண்ணோ பையனோ இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு நாளும் தனக்கு அது மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, ஒரு பிரியம் இருக்குன்னு காட்டிக்கவே மாட்டாங்க.
ம்.
சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் கெஸ் பண்ணுவாங்க, நீ அந்த பிள்ளைய கட்டணும்னு நினைக்கிறியானா, இல்லை இல்லை அது அப்படிலாம் கிடையாது அப்படின்றவாங்க. நீங்கள் யாராவது கட்டுறதுனா கட்டுங்கன்ற. ஆனால் அவங்களுக்கு ஒரு அச்சத்திலேயே இருப்பாங்க, எவனும் கட்டிடுவானோ, எவனும் ப்ரப்போஸ் பண்ணிடுவானோ அப்படின்னு இருக்கும்.
ம். ம். ஓகே.
ஆனால் அவங்க துணிஞ்சு ப்ரப்போஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம வீட்டில் இப்படி சூழ்நிலை இருக்குது, அவங்க வீட்டில் இப்படி சூழ்நிலை இருக்குது, நம்ம அவசரப்படக்கூடாது, எதையும் நிதானமாக செய்யணும், 2 குடும்பத்துக்கும் நல்ல பேர் ஏற்படுத்துகிற மாதிரி செய்யணும், கெட்ட பேர் வந்துடக்கூடாது.
ம்.
அதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. மிதுனம் கன்னியா ராசிக்காரங்க வந்து கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
ஓகே.
அதனால ரொம்ப நிதானமாக தான் அவங்களுடைய காதல் வந்து ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கே நீண்ட காலமாயிரும்.
ம்.
அதுக்கு பிறகும் அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த லவ் லைஃப்ன்றது எப்படி போகும்னா, ஃப்யூச்சர் பிளான்ஸ் பற்றிய டிஸ்கஷன்லேயே தான் போகும்.
ஓகே.
ஒரு பார்த்த உடனே என்னாச்சு, உங்கள் மேனேஜர் என்ன சொன்னார், இன்க்ரிமெண்ட் எதுவும் தர்றேன்னாரா, என்ன சொல்கிறாரு, அப்படி இப்படித்தான் பேசுவாங்களே தவிர லவ் பண்ணும்போது வேற இந்த அங்கே போவோமா இங்கே போவோமா, அந்த அந்த படம் பார்த்தியா, இந்த இது பார்த்தியா, அந்த மாதிரிலாம் அவங்க பேச்சே இருக்காது.
ம்.
அதனால இவங்க வந்து இப்படியே ஒரு அது ப்ரப்போஸ் பண்ண உடனே கணவன் மனைவி ஆயிடுவாங்க, உடனே குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
திட்டங்களில் திட்டம் திட்டுறது தான் வேலை.
ம்.
இது இந்த மாதிரி போகும் அவங்க வாழ்க்கை. அப்போது இவங்களுக்கு வந்து நல்லா செட் ஆகக்கூடியவங்க யாருன்னா விருச்சிக ராசிக்காரங்க.
ஓகே.
சரியா? ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப பேச மாட்டாங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் சரி சரின்னு கேட்டுக்கிடுவாங்க. மகர ராசிக்காரங்க அவங்களும் இவங்க சொல்கிறதெல்லாம் சரி சரின்னு கேட்டுக்கிடுவாங்க.
ம்.
மீன ராசிக்காரங்க ஓரளவுக்கு வந்து இந்த இது காற்று ராசி என்பதனால இந்த நெருப்பு ராசியோட செட் ஆகாது.
ம். ஓகே.
நெருப்பு ராசியோட சேரும்போது என்ன ஆயிரும்னா அப்படியே ஃபயர் ஆயிரும்ன்றோம்ல, ஃப்ளேர் ஆயிரும்ன்ற மாதிரி காற்று நெருப்பும் கலந்து.
ஆமா. ம். ம்.
ஏன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப கோவப்பட மாட்டாங்க.
ம்.
அந்த நெருப்பு ராசிக்காரங்க இவங்களை கோவப்படுத்திடுவாங்க.
ம்.
என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டு கம்முன்னு உட்காந்துக்கிட்டு கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கீங்க ஆகாயத்தில்.
ஓகே. ஆ.
எங்கள் வீட்டில் கொடுக்க மாட்டேன்றாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்க.
<laughs>
இல்லை இல்லை, அது பேசுவோம், அது பேசுவோம். இப்போ ஒன்றும் நம்ம கல்யாணம் முடிக்க போகிறது இல்லைல்ல, அது மெல்ல பேசுவோம். நீ முதல்ல ஒரு நல்ல சம்பளத்துக்கு நல்ல வேலைக்கு இல்லை நீ இருந்துக்கோ, நானும் ஒரு நல்ல வேலைக்கு போய்க்கிறேன் அப்படின்னு தான் பேசுவாங்களே தவிர, இந்த இல்லை நாளைக்கு மாப்பிள்ளை வரப்போகிறேன் என்னையே கட்டி கொடுக்க போகிறேன்னு சொன்னால் அவங்க வந்து சரி நான் இன்னைக்கு நைட் வந்து உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன்லாம் சொல்ல மாட்டாங்க. சரி அப்படின்னா உனக்கு இஷ்டம், கல்யாணம் பண்ணி நீ போகிறதுனா போன்ட்டு போயிடுவாங்க. அதனால் அந்த நெருப்பு ராசிக்காரங்க சேர்ந்தாங்கன்னா அவங்கள கோவப்படுத்தி பிரித்து விட்ருவாங்க.
ம்.
அப்போ இந்த மிதுன ராசிக்காரங்க காற்று ராசி, அவங்க வந்து நிறைய கற்பனை பண்ணுவாங்க. கற்பனையிலேயே அவங்களுக்கு பாதி வாழ்க்கை போயிடும். இந்த ஒரு மோர்க்காரி கதை சொல்லுவோம்ல, அவன் நான் மோர் விற்று அது வாங்கி இது வாங்கின்னு இருக்க கடைசியில் பொத்துன்னு கீழே போட்டுருவாங்க.
ம். <laughs>
அப்படி பொத்துன்னு போட மாட்டாங்க. ஆனால் வந்து ரொம்ப நிதானமாக அவங்களுடைய வாழ்க்கை வந்து இருக்கும்.
ம்.
நிறைய கற்பனை பண்ணி இந்த இப்படி சொல்லுவாங்க, அதாவது பொய்ன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஆனால் நாங்கள் ரொம்ப பெரிய ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க, எங்களுக்கு ஊரில் வந்து 100 ஏக்கர் நிலம் இருக்குது, உங்கள் பேரில் இருக்கா? இல்லை அதெல்லாம் நாங்கள் விவசாயிகளுக்கு பிரித்து கொடுத்துட்டோம் நில உச்சவரம்பு சட்டம் வரும்போது, அதனால் ஒரு 100 பேர் எங்ககிட்ட வந்து விசுவாசமாக இருப்பாங்க.
ம்.
அப்படி ஏதாவது ரொம்ப ஹையாக சில நேரம் கதை விடுவாங்க.
ஓகே.
கதை விடுறதுன்னோம்ல, அந்த மாதிரி கதை விடுவாங்க.
ம். ம்.
அது உண்மையாக இருக்காது, நம்புகிற மாதிரியே இருக்கும். ஆனால் நம்புகிற மாதிரியே இருக்கும்.
ம். ம்.
அப்புறம் ஒரு நாள் வந்து அது விளையாட்டுக்கு சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே ஃப்ரெண்ட்ஸே அதை ரசித்து தான் சிரிப்பாங்க. ஏன் நீ பயங்கரமாக அன்னைக்கு கதை விட்ட பாரு அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக கொஞ்சம் கற்பனை கலந்த உண்மைகளை எடுத்து பேசுறது இப்படி இருப்பாங்க. ஆனால் காதலில் ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க.
ஓகே. ம்.
ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருக்க மாதிரி காதலில் இருக்க மாட்டாங்க. நெருப்பு ராசிகள் இவங்களுக்கு கூடுமானவரை ஒத்து வராது. அப்போ வந்து நீர் ராசி,
ம்.
நீர் ராசி ஒரு ஒத்து போகும். கும்பம், மீனம் அதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்லா ஒற்றுமையாக வரும்.
ஓகே.
என்னன்னா இவங்க பேசக்கூடியதை பொறுமையாக கேட்கக்கூடியவங்க சனி ராசியும் குரு ராசியும்.
ஓகே. ம்.
குரு ராசியை விட சனி ராசிக்காரங்க இவங்களுக்கு மேட்ச் ஆவாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களும் பொறுமையாக கேட்பாங்க. இவங்க சொல்கிறத ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ பொறுமையாக கேட்பாங்க. அவங்களுடைய பிளான் இவங்களுடைய பிளான் எல்லாமே ஒரு நிதானமாக போகும். மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் இருக்காது.
ம்.
ஏழையானாங்க, பணக்காரங்களானாங்க, இந்த எம்எல்எம்ல போய் காசை விட்டாங்க தொலைச்சாங்க, சீட்டு கம்பெனியில் போய் காசை விட்டாங்க தொலைச்சாங்க அப்படிலாம் இருக்காது. மிஞ்சி போனால் பேங்க்கில் ஒரு ரெக்கரிங் டெபாசிட் போடுவாங்க.
ஓகே. ம்.
ரொம்ப பேராசைக்காரங்க கிடையாது. அதனால இப்போ பேராசைனா தானே எதுலையாவது கொண்டு போய் வருமானத்தை தொலைச்சிட்டு வந்து ஒன்றுமே இல்லாமல் நிற்பாங்க.
ஆமா. ம்.
அந்த மாதிரி ஒரு பெரும் பணக்காரனாகிறதோ ஏழை ஆகிறதோ அவங்க வாழ்க்கையில் இருக்காது. அப்போ இவங்களுக்கு நிதானமாக இவங்களோட சிந்தித்து செயல்படக்கூடியவங்க வந்து மேட்ச் ஆகும்.
ஓகே.
ஸோ இவங்க இப்போ நீங்கள் சொன்னீங்க நெருப்பு ராசி செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க வந்து காற்று தானே மேடம்?
ம் ம்
காற்று போய் நெருப்பு அணைக்காதா? இல்லை எனக்கு அப்படி கேட்க தோணுச்சு, அது அடக்கிட முடியாதா?
<laughs> அதாவது காற்று ராசினாலும் இது வந்து ஒரு மைல்டா இருக்கிற ராசி.
ம் ம் தென்றல் மாதிரியா? சரி
மைல்டா இருக்கிற ராசி. அப்படி இருக்கும்போது இவங்களால நெருப்போட வந்து சேர்ந்து இது பண்ண முடியாது.
சரி.
இப்போ நீர் ராசினா கூட நெருப்போட சேர்ந்துச்சு அப்படின்னா சில நேரங்களில் நீங்கள் நினைக்கிற மாதிரி நெருப்பை அணைச்சிட்டு நீர் ராசி நின்றுக்கிடும்.
ம்
ஆனால் இந்த காற்று ராசின்னு சொல்கிறது இந்த அது என்னது மிதுனம், மிதுன ராசி வந்து எல்லாரோடையும் ஒத்து போகும், நல்ல நண்பர்களாக இருப்பாங்க.
ம் ஓகே. ஆ
ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுனா மிதுன ராசிக்காரங்க.
மிதுன ராசி.
ரிஷபம் மாதிரியே மிதுன ராசி, ரிஷபம் அளவுக்கு ரிஷபம் வந்து ஒட்டாமல் பழகுவாங்க, கிட்ட போய் கேட்டால் பதில் சொல்லுவாங்க.
ம்
ஆனால் மிதுன ராசிக்காரங்க அப்படி இல்லை, அவங்களே சில ஆலோசனைகள் முன்கூட்டி வழங்குவாங்க. நீங்கள் இந்த வேலைக்கு போகிறீங்களா, அப்போ இப்படி இப்படியெல்லாம் நடந்துக்கங்க, இந்த ஊருக்கு போகிறீங்களா, அங்கே இந்தந்த இடத்துக்கெல்லாம் போங்க, இங்கே இங்கெல்லாம் போகாதீங்க.
ஓகே. ஆ
அப்படி இந்த புதன் ராசி, அதுவும் குறிப்பாக மிதுன ராசி, மிதுனத்துக்கும் கன்னிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் உண்டு.
ம்
ஆனால் மிதுன ராசிக்காரங்க வந்து ரொம்ப நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க, கைட் பண்ணுவாங்க, வாலண்டியராக வந்து பழகுவாங்க. அவங்களே நீங்கள் யார், எவர், எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு இது பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து அவங்களுக்கு பழியாக கோவம் வரும்.
மிதுனத்துக்கு.
ஆமாம், இப்போ நம்ம ஆனால் கோவத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க, அவங்களுக்கு கோவம் நிறையா வரும்.
ம் ம்
கன்னியா ராசிக்கு அப்படி கோவம் வராது.
ஓகே. ஆ
இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கோபம் வரும், கோபம் வரும், ஆனால் அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. கோபத்தை கூட அவங்க கொஞ்சம் நாகரீகமாக காட்டுவாங்க.
ம்
அதனால உங்களுக்கு மிதுன ராசிக்காரவங்களோட எந்த ராசியுமே வந்து ஒத்து போயிடும்.
போயிடும்.
இப்போ மகர ராசியை இந்த விருச்சகம் இந்த மாதிரி இன்ட்ரோவர்ட்ஸ் கூட மிதுன ராசியோட ஒத்து போயிடும்.
ம் ஓகே.
இவங்க கொஞ்சம் எதுவும் பேசாமல் வைக்காமல் இருந்தால் கூட அவங்க வந்து என்ன வேணுமோ அதை மட்டும் கேட்பாங்க.
ம்
அதை மட்டும் கேட்டு இவங்க எஸ்ஆர் நோ சொல்லித்தானே ஆகணும்.
ஆமாம். ம்
அதை அந்த பதிலை மட்டும் இவங்க எஸ்ஆர் நோ சொல்கிற மாதிரி அவங்க கேள்வியை ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதுதான் அதில் பியூட்டி.
ம்
இப்படி இருக்குது அப்படி இருக்குது என்ன செய்ய வைக்க இப்படியெல்லாம் புலம்ப மாட்டாங்க. என்ன அப்புறம் நாளைக்கு டிக்கெட் போடவா, போவோமா, போய் தம்பியை பார்த்துட்டு வந்துடுவோமா, நாளைக்கு நான் டிக்கெட் போடுறேன் அப்படின்னா இவங்களுக்கு போக பிரியம் இல்லாட்டினா கூட ம் அப்படின்வாங்க.
ம் ஓகே. ம்
அப்போ அந்த மகரம் விருச்சிக ராசிக்காரங்க ஊன்னு சொல்கிற மாதிரி அவங்க கேள்வியை ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்து கேட்பாங்க. இவங்க ஓகேன்னுவாங்க, காரியம் நடக்கும்.
ஓகே.
அந்த ஒரு பிரெயின் வந்து நுட்பம் வந்து மிதுன ராசிக்கு உண்டு.
மதிநுட்பம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக. இதில் பொருந்தாத ராசினா இது மேம்? மிதுன இவ்வளோ தூரம் நல்ல ஒரு மதிநுட்பத்தோடு இருக்கிறவங்க, இவங்களுக்கு கூட பொருந்தாத ராசி அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
அவங்களுக்கு பொருந்தாத ராசினா நம்ம வந்து தனுசை சொல்லணும்.
பாவம், தனுசு யார் கூடயும் ஒட்ட மாட்டாங்க போலயே.
அப்படி இல்லை, தனுசு நல்ல ராசி.
ம்.
ஆனால் அவங்கள வந்து உன்ன மாதிரி உண்டா அப்படின்னு சொல்லணும், அல்லது அவங்க சொல்கிறத வந்து சரின்னு கேட்டுக்கிடணும், அவ்வளோதான்.
ம். ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவங்கள. ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோ அறிவு இருக்கும். அவங்களே சொல்லுவாங்க, I can speak about anything under the sky அப்படின்வாங்க.
ம்.
நீங்கள் எதை கேட்டாலும் அதை பற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு வச்சுருப்பாங்க.
ஓகே. ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து அந்த அறிவு செருக்கு ஒன்று இருக்கும், ஒழுக்கச் செருக்கு இருக்கும்.
ஓகே.
தப்பு தண்டாவுக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஒரு முறைகேடான வாழ்க்கை அதை விரும்ப மாட்டாங்க. நேர்மையாளர்களாக இருப்பாங்க. ஒழுக்கமாக இருப்பேன், அதுதான் என்னுடைய லைஃபுடைய ஆம்பிஷன் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருப்பாங்க.
ஓகே. ம்.
இப்போ ஒரு ஃபஸ்ட்டு லைஃப் சரியில்லைன்னா ஒரு செகண்ட் மேரேஜ் பண்ணுவோம்னா ஒத்துக்கிட மாட்டாங்க. இல்லை லவ் ஃபெயிலியர்னால் நான் வாழ்க்கை பூரா லவ் ஃபெயிலியர்லேயே இருப்பேன்வாங்க. அந்த காலத்துலலாம் அப்படி ரொம்ப இருப்பாங்க. இப்போ அது கொஞ்சம் மாறிடுச்சு.
ஆமா. ம்.
இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்க யாருன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அப்போ இந்த மிதுன ராசிக்காரவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. மிதுன ராசிக்காரங்க எங்கே இருந்தாலும் when you are in Rome be a Roman மாதிரி அந்த ஊர்க்காரங்க மாதிரியே இருப்பாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இந்த வீட்டு சாப்பாடு பிடிக்காட்டினாலும் அந்த வீட்டில் ஒரு 10 நாள் அவங்க தங்கி இருக்கணும்னா அமைதியாக இருந்து அந்த வீட்டு சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு பேசாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதானா வெளியே காட்ட மாட்டாங்க.
ஓகே. ம்.
அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போது அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குன்றது பெரும்பாலும் வெளியே தெரியாது.
ம்.
அவங்க வந்து இங்கே பிடிச்சிருக்காங்களா பிடிக்காமல் இருக்காங்களா, இந்த பொண்ணோட பிடிச்சு வாழ்கிறாங்களா பிடிக்காமல் வாழ்கிறாங்களான்றது தெரியாது. அவங்களுக்குள்ள கோபதாபங்கள் இருந்தாலும் அதை அதிகமாக வெளிக்காட்ட மாட்டாங்க. எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போனால் இதை லாங் ரன்னுக்கு கொண்டு போக முடியுமோ அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க.
ம்.
ஆனால் இந்த சிம்மம் தனுசுக்காரவங்கெல்லாம் வந்து அப்படி ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ணி அவனோடைய அவளோடைய வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றவாங்க.
ம்.
எப்படி நாள் பூரா நான் கம்முனே உட்காந்துருக்கணுமா, அந்த ஆள் சொல்கிறதுக்கு நான் தலையாட்டிக்கிட்டே இருக்கணுமா, நான் என்ன தலையாட்டி பொம்மையா, எனக்கு அறிவு இல்லையா, நான் என் அறிவுப்படி நான் செயல்படக்கூடாதா அப்படின்னு இவங்க ஒரு பெரிய லெக்சர் கொடுத்துட்டு போயிட்டு வந்துடுவாங்க.
ம். ஓகே.
அதனால இப்போ தனுசு ராசி வந்து இவங்களோட ஒத்து போகுமா அப்படின்னா ஒரு பிரச்சனை தான். இன்னொன்று, நம்ம தனுசு ராசிக்கு ஒரு இந்த குரு புதனுக்கு ஒரு கதை சொல்லுவோம் தெரியுமா?
ம்.
ஒரு புராண கதை. குருவுடைய மனைவி தாரான்னு ஒருத்தி இருப்பா.
ம்.
அந்த தாராவோட சந்திரன் வந்து குரு பத்தினியை காதலிச்சு சேர்ந்துருவாப்புல.
ம்.
அவங்களுக்கு பிறந்த பிள்ளை தான் புதன்.
ஓகே. ம்.
அதனால அந்த புதனுக்கும் குருவுக்கும் ஆகாது.
ஓகே. ம்.
அது அந்த தகப்பன்னு சொல்ல முடியாது, அது சந்திரனுடைய அந்த ஒய்ஃபோட ஹஸ்பண்ட் அப்படி வரும்.
ஓகே. ம். ம்.
அதனால அது ஒரு ஒரு கதை சொல்றது, இவங்களுக்குள்ள மேட்ச் ஆகாது அப்படின்ட்டு. ரெண்டு பேருமே நல்ல ராசி தான், புதனும் நல்ல ராசி, குரு ராசியும் நல்ல ராசி தான்.
ம்.
ஆனால் என்ன, இவங்க வந்து எக்ஸ்பிளிசிட்டாக தன்னுடைய கர்வத்தை காட்டுவாங்க. புதன் வந்து எக்ஸ்பிளிசிட்டாக காட்ட மாட்டாப்புல. புதன் வந்து சாதுவாக இருப்பாப்புல.
ம். ம்.
அதனால தான் புதனை வந்து ஆண் கிரகமும் இல்லை பெண் கிரகமும் இல்லை அலி கிரகம்னுவான்.
ஆமா. ம்.
அவங்க வந்து ஒரு வீராவேசமெல்லாம் இது பண்ண மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. அப்புறம் காதல் வர்றதுக்கு புதன் இருக்கணும், இருந்தால் தான் காதலிப்பாங்க அப்படின்னுவோம்.
ம் ம்
ஏன்னா மனதினுடைய அபிலாஷைகளை வெளியே எடுத்து கொண்டு வர்றதுக்கு வந்து புதன் வேணும் அப்படின்ட்டு. அதனால புதன் வந்து ஒரு மாதிரி ஒரு ரெண்டுங்கட்டான் கிரகம். கோபம் வரும், கோபத்தை காட்ட முடியாது. ஆசை வரும், ஆசையை காட்ட முடியாது. ஆனால் மற்ற இந்த நெருப்பு ராசிகள் அப்படி கிடையாது. அவங்கெல்லாம் அப்படின்றதுக்குள்ளே எஸ் ஆர் நோன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் புதன் ராசி வந்து நிறைய ராசிகளோட மேட்ச் ஆகும். சுக்கிரனோட மேட்ச் ஆகும், குருவோட மேட்ச் ஆகிறதுல இந்த பிரச்சனை, இந்த நானா நீயான்ற பிரச்சனை வந்துடும்.
ம்
சனியோட மேட்ச் ஆகும், மகரம் கும்பத்தோட மேட்ச் ஆகும். செவ்வாய் கூட கொஞ்சம் மேட்ச் ஆகாது. ஏன்னா செவ்வாய் வந்து தத்தக்கா பத்தக்கன்னு அவங்க அப்படியே ஃபயர் இல்லையா, அவங்களோட மேட்ச் ஆகாது.
ஓகே. ம்
சனியோட மேட்ச் ஆகும், சுக்கிரனோட மேட்ச் ஆகும். இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் சனி வந்து நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம புதன் ராசிக்காரவங்களுக்கு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். அவங்க வந்து ஓரளவுக்கு ஒத்து போயிடுவாங்க. லாங் ரன் வரைக்கும் இழுத்துக்கிட்டு போகும். நம்ம வந்து ஒத்து போகிறதுனா என்னென்னா, ஒரு நீண்ட கால திருமண வாழ்க்கை சிறப்பாகன்னு சொல்கிறத விட நீண்ட கால திருமண வாழ்க்கை இருக்கும்.
ஓகே. ம் இருக்கும். இப்போ வந்து அந்த காதலுக்கு வந்து புதன் வந்து தேவை அப்படின்னு சொன்னீங்க.
ம் ஆமாம்.
ஆனா சுக்கிரனும் சொல்லுவாங்கல்ல மேம், சுக்கிரனா புதனா எது மேம் ரொம்ப தேவை?
சுக்கிரன் வலுவாக இருந்தால் காதல் வர்றதுக்கு புதன் தேவை.
ஓகே. ம்
ஆனால் அந்த காதலை கண்டினியூ பண்ணுறதுக்கு சுக்கிரன் வலுவாக இருக்கணும்.
ஓகே. ம்
சுக்கிரன் தான் காதலை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும். அப்புறம் அந்த ஆக்டிவிட்டீஸ்ல எல்லாம் ஈடுபடுறது, இப்போ அந்த பிள்ளைய போய் தேடி போய் பார்க்குறது, அதை கூட்டிக்கிட்டு எங்கேயாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறது, அதுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி இதெல்லாம் கண்டினியூ பண்ணிக்கிட்டே போகணும்ல. சும்மா சரி நான் லவ் பண்ணுறேன், ஒரு 2 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறோம், நீ வந்து ரீஜனல் மேனேஜர் ஆயிரு, நான் ஜென்ரல் மேனேஜர் ஆயிடுறேன், இப்படின்றது வந்து காதல் கிடையாது.
ஆமா. ம் ம்
இது வந்து expression of interest.
Okay. ம்
I want to live with you, you will be my partner, I think so அப்படின்றது.
ம்
நாளைக்கே அது ஒத்து வரலன்னு சொன்னால் அவங்க பிரிஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த காதல் வாழ்க்கை என்பதே இருந்திருக்காது.
ஓகே. ம்
அவங்க ஏதோ கல்யாணமாகி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மாதிரி ஃபேமிலி பார்ட்னர் அவங்க.
ஓகே. ம்
அப்போது அந்த காதல் வந்து கண்டினியூ ஆகணும் லைஃப் லாங்காக. சிலர்லாம் பாருங்க, 80 வயசு 60 வயசு ஆனால் கூட ஒரு வேலண்டைன்ஸ் டேனா ஒய்ஃபுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க, ஒரு பூ வாங்கி கொடுப்பாங்க, ஒரு சேலை எடுத்து கொடுப்பாங்க, பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க.
ம்
வயசான ஆண்கள் பெண்களுக்கு இடையில கூட அதெல்லாம் இருக்கும். அப்போ இது வந்து லவ் ரொமான்ஸ், இதுக்கு சுக்கிரன் வேணும்.
ஓகே. ஓகே.
குரு வந்து தாம்பத்தியத்துக்கு வேணும். அவன் போககாரகன் புத்திரகாரகன்.
ஓகே. ம்
போகம் சரியா இருக்கணும், யோனி பொருத்தம் வசிய பொருத்தம்லாம் கரெக்டாக இருந்தால் குருவோட செயல்பாடு பிரமாதமாக இருக்கும்.
ஓகே. ம்
அப்போ அவங்க வந்து ரொம்ப வெளியில் பேசிக்கிடணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. அமைதியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் இருந்தால் கூட தாம்பத்தியம் அவங்களுக்குள்ள சிறப்பாக இருக்கும், குடும்பம் அது பாட்டுக்கு ஓடும், சண்டை சச்சரவு இல்லாமல் போகும்.
ஓகே. ஓகே.
அதனால புதன் வந்து எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ்வுக்கு வேணால் வச்சுக்கலாம்.
ம்
ஆனால் இந்த romance and activities, continuous love அப்படின்னா அதுக்கு சுக்கிரன் வலுவாக இருக்கணும்.
ஓகே. மிதுன ராசிக்காரர்கள் நட்பு எப்படி இருக்கும் மேம்? அவங்களுக்குள்ள நட்பு.
மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்கூடயுமே நல்லா நட்பாக இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து வழியை வந்து நட்பு வச்சுக்கிருவாங்க. நிறைய நண்பர்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கும்.
ம்.
நண்பர்களோட ரொம்ப கேலி கிண்டல்லாம் பேசுவாங்க. அதான் நான் சொன்னேன்ல, கற்பனையாக அவுத்து விடுவாங்கன்ட்டு.
ஆமா. ஆ.
அந்த மாதிரி நிறைய கதையெல்லாம் அவுத்து விடுவாங்க, நிறைய கேலி கிண்டல்லாம் பேசுவாங்க. அவங்க இருக்கிற இடம் கலகலப்பாக இருக்கும்.
ம்.
அப்படியே வந்து ஒரு ஆனால் யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேச மாட்டாங்க.
ஓகே. ம்.
அது கொஞ்சம் பயந்த ராசி, அலி ராசி தானே, யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேச மாட்டாங்க. அப்புறம் வந்து கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. இப்போல்லாம் சிலர் சொல்கிறாங்கல்ல, ஐ யூஸ் பேட் வேர்ட்ஸ்னு, அது என்னமோ ஒரு பெரிய கிரெடிட் மாதிரி சொல்கிறாங்க.
ஆமா. ம்.
அது இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்துற்றுன்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி அப்படி பேசக்கூடாது. அதெல்லாம் புதன் வாயில வரவே வராது. மிதுன ராசி வாயில வந்து ஒரு ஆபாசமான வார்த்தையோ ஒரு அசிங்கமான வார்த்தை, இன்னொன்று சாபம் விட மாட்டாங்க.
ஓகே. ம்.
இந்த மேஷ ராசிக்காரங்கெல்லாம் டக்கு டக்குன்னு சாபம் விடுவாங்க. அவங்க கோபத்தில், கோபம் வந்துச்சுன்னா போ நீ போகிற வழியில் அடிபட்டு செத்து போயிடுவ போ அப்படின்வாங்க.
பாவம் அவங்க. ம்.
அது நடக்காது, ஆனாலும் வந்து அந்த கோபத்தில் சொல்லுவாங்க. பட் எக்காரணம் கொண்டும் புதன் ராசி வாயிலிருந்து ஒரு சாபம் வரவே வராது. அவங்க சாபம் விடவே மாட்டாங்க. அவங்க வார்த்தையை வந்து ரொம்ப எண்ணி பேசுவாங்க, ஜாலியாக பேசுவாங்க, சிரிக்க சிரிக்க பேசுவாங்க.
ம்.
ஆனால் யாரையும் காயப்படுத்துகிற மாதிரியோ புண்படுத்துகிற மாதிரியோ பேச மாட்டாங்க.
Okay okay.
அவங்க மனசுக்குள்ள கோபம் வருத்தம் இருந்தால் கூட அப்புறம் வந்து தனிப்பட்ட முறையில் அதை மனசுக்குள்ளேயே நினச்சி நினச்சி கொஞ்சம் அப்படியே ஆற போட்டு ஊற போட்டு அப்புறம் அதை அப்படியே அந்த துன்பத்தை கரைச்சிருவாங்க, அந்த கோபத்தை கரைச்சிருவாங்க, அறிவில் வந்து கரைச்சிருவாங்க.
ம்.
அறிவு தான் செயல்படும் அவங்களுக்கு.
ஓகே. ம்.
எதனால் இவங்க பண்ணாங்க, எதனால் இவங்க நமக்கு கெடுதல் பண்ணாங்க அப்படின்னு தன்னுடைய கோபத்துக்கான காரணத்தை இவங்க ஆராய்ந்து, அல்லது தன்னுடைய வருத்தம், இவங்க ஏன் நம்மளை இப்படி வருத்தப்படுத்தினாங்க, நம்ம இவங்களுக்கு எவ்வளோ நன்மை செய்தோமே, இவங்க நமக்கு இப்படி ஒரு தீமை செய்துட்டாங்களே, அப்போ அவங்களுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னு அவங்க சைடில் இருந்து யோசித்து பார்த்து அவங்களுடைய நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு ரைட் விடு அப்படின்னு மன்னிப்போம் மறப்போம்னு விட்டுருவாங்க.
ம். Okay okay.
அதை மனசுக்குள்ளே வந்து அவங்களுக்கு யார் மேலேயும் ஒரு கல்மிஷமோ ஒரு கோபம் துரோகம் அந்த வஞ்சனை சூது அதெல்லாம் இருக்கவே இருக்காது. புதன் ராசி ஒரு அப்பாவி ராசின்னு சொல்ல முடியாது, ஒரு அறிவான ராசி.